கல்வி நிதியில் ஒன்றிய அரசு நம்மை பிளாக்மெயில் செய்கிறது. அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு பதிலடி. திமுக இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 47வது பிறந்தநாளையொட்டி திருச்சி தெற்கு மாவட்டத்தில் 47வது நிகழ்ச்சியாக மாவட்டம் மற்றும் கிழக்கு மாநகர கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை சார்பில் சமத்துவ பொங்கல் விழா திருவெறும்பூர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள காட்டூர் பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் மாவட்ட அமைப்பாளர் ராஜ்குமார், மாநகர அமைப்பாளர் செந்தில்குமார் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது, மாநகர செயலாளர் மதிவாணன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து புதுப்பானையில் பொங்கல் இட்டு அனைவருக்கும் பொங்கல் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பாரம்பரிய கலைகளான சிலம்பம், ஒயிலாட்டம், பறை இசை, உரியடி நிகழ்வு மற்றும் மூக்குத்தி முருகன் இன்னிசை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் உரையாற்றிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, உழவர்களின் நலனை பாதுகாக்கும் வகையில் அவர்கள் மீதான கடன்களை தள்ளுபடி செய்தது திமுக அரசு. ஆனால் உழவர்களின் கழுத்தை நெரிக்கும் விதமாக 3 வேளாண் சட்டங்களை கொண்டு வந்து ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் நெருக்கடியை தந்தது, அதையும் எதிர்த்து போராடியதால் தற்போது பின்வாங்கி இருக்கிறது. அதற்கான முதல் குரல் தமிழக முதலமைச்சரின் குரலாக இருந்தது. ஒன்றிய அரசாங்கத்தின் UGC net தேர்வை ஜனவரி 15 அன்று வைக்கிறார்கள். நம்மை எப்படியெல்லாம் வஞ்சிக்க வேண்டும், நம்முடைய பண்பாடு கலாச்சாரத்தில் எப்படியெல்லாம் குறுக்கிட வேண்டும் என்பது பற்றி உட்கார்ந்து யோசிச்சு யோசிச்சு செய்வார்கள் போல் இருக்கிறது. கல்வி என்று வரும்பொழுது மாநில பட்டியலில் கொடுத்து விடுங்கள், எங்கள் பிள்ளைகளை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், எங்கள் பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பதையும் நாங்கள் படிப்பு சொல்லிக் கொடுத்துக் கொள்கிறோம் என எதற்காக சொல்கிறோம்? 2 நாட்களுக்கு முன்பு கூட ஒன்றிய அரசாங்கம் இடைநிற்றலே இல்லாத மாநிலம் தமிழ்நாடு என்ற பெயரை பெற்றுள்ளோம் என்று சொன்னார். எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியும், எங்களிடம் கொடுத்து விடுங்கள் இதை என்று சொன்னால் அந்த தேசிய கட்சியின் மாநில பொறுப்பில் இருக்கக்கூடிய அக்கா தமிழிசை அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே வரலாறை தெரிந்து கொள்ளுங்கள் என்கிறார். எப்பொழுது மாநில பட்டியலுக்கு வந்தது தெரியுமா என கேட்கிறார். கன்கரண்ட் லிஸ்ட் என்றால் அது ஒத்திசைவு. அந்த ஒத்திசைவு என்று சொன்னால் 2 பேரும் சேர்ந்து கலந்து முடிவெடுக்கலாமா எடுக்க வேண்டாமா, உங்களுக்கு அது ஒத்திசைவோடு இருக்கிறதா என்பதை கேட்க வேண்டும். இதுவரை யாரும் காங்கிரஸ் பேர் இயக்கத்தில் எந்த ஒரு நெருக்கடியையும் கொடுக்கவில்லை. உங்களுக்கு வேண்டியதை செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்களே தவிர யாரும் உள்ளே குறுக்கே புகுந்து இதனை ஒத்துக்கொண்டு இதில் கையெழுத்து போட்டால்தான் உனக்கு பணம் தருவேன் என இதுவரை யாரும் சொன்னதில்லை. முதல் முறையாக புதிதாக ஒன்றிய அரசு ஆரம்பித்துள்ளது. மும்மொழி கொள்கையில் கையெழுத்து போட்டால்தான் காசு தருவேன் என சொல்வது.
அதுவும் அந்த அமைச்சர் எப்படி சொல்கிறார், கையெழுத்து போடுங்கள், அரை மணி நேரத்தில் பணத்தை கொடுத்து விடுகிறோம், இது ஒரு பிரச்சனையே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழக அரசை பிளாக்மெயில் செய்கின்றனர். தமிழக முதலமைச்சரோ நம்முடைய கொள்கையை விட்டு அந்த பணத்தை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அது எவ்வளவு ஆனாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன், தைரியமாக நீ கல்வித்துறையை பார் என்று சொல்லியுள்ளார். இன்னும் எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு நமக்கான கொள்கை இருக்கின்றது, நம்முடைய பிள்ளைகளை நாம் பாதுகாப்போம் என்ற விதத்தில் எல்லா விதத்திலும் முன்னேறுகின்ற மாநிலமாக நம்முடைய மாநிலம் இருக்கிறது என்றால் தமிழக முதல்வர், துணை முதல்வரே காரணம் என அவர் கூறினார்.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று என்கின்ற ஐயன் வள்ளுவனுடைய குரலுக்கு நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய விளக்க உரை என்பது, ஒருவர் நமக்கு செய்த நன்மையை மறப்பது நல்லதல்ல, அவர் தீமை செய்திருந்தால் அதை மட்டும் அக்கணமே மறந்து விடுவது நல்லது என்கின்ற அந்த விளக்க உரையோடு இங்கே வருகை தந்திருக்கிற நாமும் நன்றி மறக்காமல் வருகை தந்திருக்கின்றோம். எதற்கு நன்றி மறக்காமல்? தமிழர் திருநாள், தை திருநாள், திருவள்ளுவர் நாள், உழவர் நாள், அறுவடை நாள் என்று வெவ்வேறு வகையில் அதற்கு பெயர் இருக்கிறது என்று சொன்னாலும் அதனுடைய உள் அர்த்தம் என்பது இயற்கைக்கு நன்றி சொல்வது, கால்நடைகளுக்கு நன்றி சொல்வது, உழவர் பெருமக்களுக்கு நன்றி சொல்வது என்கின்ற நன்றியை மறக்காமல் இன்னைக்கு நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டம் ஒரு விழாவை நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது இந்த சமத்துவ பொங்கல் விழா. இயக்கத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவருடைய பிறந்தநாள் வயதை குறிக்கின்ற வகையில் 47 விதமான நிகழ்வுகளை நாம் கொண்டாடிட வேண்டும் என்று முடிவு செய்து இன்றைக்கு இப்பொழுது 47வது நிகழ்வாக இந்த சமத்துவ பொங்கலை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு முழுமையாக ஒத்துழைத்த எங்களுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்தினுடைய நன்றியை மாவட்ட கழகத்தின் சார்பாக தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உழவர் என்று வரும்பொழுது முத்தமிழர் கலைஞர் அவர்களை எப்படி பாதுகாத்தார், எப்படி பாராட்டினார், எப்படி போற்றினார் என்பதெல்லாம் வரலாறு. குறிப்பாக நாம் ஆட்சிக்கு வந்த பொழுது 2006 2011 ஆண்டு ஒட்டுமொத்தமாக நம்முடைய உழவர்களுடைய அந்த கடனை 7000 கோடி ரூபாய் கடனை ஒரே கையெழுத்தில் தள்ளுபடி செய்தவர் யார் என்று சொன்னார் அவர். அவருடைய வழியில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவருடைய கடனை எல்லாம் ஏறத்தாழ 12,500 கோடி ரூபாய் கடனை முழுமையாக தள்ளுபடி செய்தவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர். நாம இவ்வளோ அப்படி அவங்கள பாதுகாத்துட்டு இருக்கிறோம். ஆனா உங்களுக்கே தெரியும், உழவர் மக்களுடைய கழுத்தை நெருக்கின்ற விதமாக 3 உழவர் சட்டத்தை கொண்டு வந்து அந்த ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் அதுக்கான நெருக்கடியை தந்தது என்று.
அதையும் எதிர்த்து போராடிய காரணத்தான் இன்னைக்கு அதிலையும் பின்வாங்கி இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அந்த வெற்றியும் அந்த வெற்றிக்கான குரல் எங்கிருந்து முதலில் ஒலித்தது என்று சொன்னால் நம்முடைய தமிழ்நாட்டில் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய குரலாகத்தான் அதுவும் இருந்தது என்கின்ற அந்த பெருமையோடு இன்றைக்கு உங்கள் முன்பு நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். இப்படி தொடர்ந்து நம்முடைய உழவர் பெருமக்கள் நம்முடைய பண்பாடு நம்முடைய கலாச்சாரம் என்று ஜனவரி மாதம் முழுவதும் நாம் அதை கொண்டாடுகிறோம் என்று சொல்லும் பொழுது உங்களுக்கே தெரியும், ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அந்த தேர்வை என்னைக்கு வைக்கிறாங்கன்னா ஜனவரி மாதம் 15, 16 யூஜிசியோட நெட்டு தேர்வு. ஆக நம்ம எப்படியெல்லாம் நம்மளை வஞ்சிக்கணும், நம்முடைய பண்பாடு கலாச்சாரத்தை எப்படியெல்லாம் குறுக்கிடுங்கிறது உட்காந்து யோசிச்சு யோசிச்சு செய்வாங்க போல இருக்கு. அதனால தான் இன்றைக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது சொல்லும் பொழுது இந்த கல்வி என்று வரும்பொழுது படிச்சு படிச்சு ஒவ்வொருத்தரையும் சொல்றோம். நாங்க எதுக்காக சொல்கிறோம்? மாநில பட்டியலுக்கு கொடுத்துருங்க, எங்க பிள்ளைங்களை நாங்க பாத்துக்கிறோம், எங்க பிள்ளைக்கு என்ன தேவைன்னு எங்களுக்கு தெரியும், நாங்க பிள்ளைங்களுக்கு படிப்பு சொல்றோம்னு நாங்க எதுக்காக சொல்கிறோம்? 2 நாட்களுக்கு முன்பு கூட ஒன்றிய அரசாங்கத்துடைய தரவு என்ன வந்திருக்கிறது சொல்றாங்க, இடைநிற்றலே இல்லாத மாநிலம் எது என்று சொன்னால் அது தமிழ்நாடு என்கிற பெயரை நாம் பெற்றிருக்கோம் என்று சொல்லும்போது எங்களுக்கு என்ன செய்யணும் எங்களுக்கு தெரியும், எங்ககிட்ட நீங்க கொடுத்துருங்க. உடனே இதை சொன்னால் அந்த மாநிலத்தில் தேசிய கட்சியினுடைய மாநிலத்தில் ஒரு தலைவர் அக்கா தமிழிசை சொல்றாங்க, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே வரலாறை தெரிந்து கொள்ளுங்கள், இது எப்பொழுது மாநில பட்டியலிருந்து எங்களுக்கு வந்தது தெரியுமா, கன்கரண்ட் லிஸ்ட் எப்போது வந்து தெரியுமா, எந்த ஆட்சி காலத்து வந்தது தெரியுமான்னு சொன்னாங்க. நான் திருப்பி சொல்றேன் அக்கா அவர்களே, கன்கரன்ஸ் லிஸ்ட் அப்படின்னாலே அது ஒத்திசைவு. அந்த ஒத்திசைவு என்று சொன்னா 2 பேரும் சேர்ந்து கலந்து முடிவு எடுக்கலாமா எடுக்க வேணாமா, உங்களுக்கு அது ஒத்திசைவோடு இருக்கிறதா என்று கேட்கணும். இதுவரைக்கும் யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ காங்கிரஸ் பேரியக்கம் இருந்தது என்று சொன்னாலும் எந்த ஒரு நெருக்கடியும் கொடுக்காமல் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க செஞ்சுக்கோங்கன்னு தான் சொன்னாங்க தவிர யாரும் உள்ள குறுக்க போந்துட்டு இதை ஒத்துக்கிட்டு இதை கையெழுத்து போட்டாதான் உனக்கு நான் பணம் தருவேன், இதை நீ ஒத்துக்கிட்டாதான் உனக்கான நிதியை தருவேன் இது வரைக்கும் யாரும் சொன்னதில்லை. முதல் முறையாக இப்ப புதுசா நீங்க ஆரம்பிச்சிருக்கிறீங்க. என்ன சொல்றீங்க? மும்மொழி கொள்கையில நீ கையெழுத்து போட்டாதான் நான் உனக்கு இந்த காசை தருவேன் அப்படின்னு சொல்றீங்களே, அதுவும் எப்படி சொல்றாரு அந்த அமைச்சர்? அந்த மாநிலத்தினுடைய யூனியன் மினிஸ்டர் என்ன சொல்றாரு? ஒன்றிய மாண்புமிகு அமைச்சர் என்ன சொல்றாரு? கையெழுத்து போடுங்களேன், வித்தின் ஹாஃப் அன் அவர் பணத்தை தந்துடுறேன், இது ஒரு பிரச்சனையே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா தமிழ்நாட்டோட முதலமைச்சர் சொல்றார், நம்முடைய கொள்கையை விட்டு அந்த பணத்தை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, அது எவ்வளவு ஆனாலும் சரி அதை நான் பார்த்துக்க, நீ தைரியமா நீ கல்வித்துறையை நீ பார் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் இன்னைக்கு நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக அப்படி இன்றைக்கு எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் சரி அதையெல்லாம் முதலி தள்ளிவிட்டு நமக்கான கொள்கை இருக்கின்றது, நம்முடைய பிள்ளைகள் நாம பாதுகாப்போம் என்கின்ற விதத்தில் இன்றைக்கு எல்லா விதத்திலும் முன்னேறிய ஒரு மாநிலமாக நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் நம்மளை வழிநடத்தி கொண்டிருக்க அது எங்களுடைய ஹெட்மாஸ்டர் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இருக்கும்போது நமக்கு வேற என்ன கவலை வேண்டும்? ஆக இப்படி எல்லா விதத்திலும் நம்முடைய முதலமைச்சருக்கும் சரி அரசுக்கும் சரி, ஏன் பல நேரங்களில் நமக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய நம்முடைய துணை முதலமைச்சருக்கும் நன்றி தெரிவிக்கின்ற ஒரு நல்ல நாளாகத்தான் இந்த சமத்துவ பொங்கலை நாங்கள் பார்க்கின்றோம். ஆக இதில் கலந்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் முதல் முறையாக என்னோடு இந்த மேடையில் அமர்ந்திருக்கிற என்னுடைய மனைவிக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து உங்கள் அனைவரின் சார்பாக நம்முடைய துணை முதலமைச்சர் வாழ்வாங்கு வாழணும் என்று வாழ்த்தி இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.